வணக்கம். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு நம்ம என்ன பண்ணணும்? நியூ இயர்க்கு புதுசாக ஏதாவது ஒரு இடத்துக்கு போகலாமா? இல்லை புது ட்ரெஸ் வாங்கலாமா? இல்லை நியூவாக ஏதாவது டிஷ்ஷு வந்து ட்ரை பண்ணலாமா? இல்லை வீடெல்லாம் க்ளீன் பண்ணி நம்ம வந்து சாமி கும்பிட்டுட்டு நியூ இயர் வந்து நல்லா செலிப்ரேட் பண்ணலாமா? அப்படின்னு நிறைய நியூ தாட்ஸ் எல்லாம் வரும். அதுக்கு முன்னாடி நம்மளோட மனசையும் கொஞ்சம் சில கேள்விகள் கேட்டு வேணுங்கிறதெல்லாம் வச்சுக்கிட்டு வேண்டாங்கிற விஷயத்த வந்து நம்ம டெலீட் பண்ணால் நல்லாயிருக்கும். அதாவது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நீங்கள் உங்களுக்காக உங்களுக்கு மட்டும் செஞ்சுக்கிட்ட செலவு என்ன? இல்லை உங்களோட ஃபே பேரண்ட்ஸ்க்கு நீங்கள் என்ன செலவு பண்ணியிருக்கீங்க? நீங்கள் செஞ்ச செலவுகள் வந்து ஃப்யூச்சருக்கான சேவிங்கா, இல்லை அழகுக்கான செலவா, இல்லை ஆடம்பரத்துக்கான செலவா, இல்லை முன்ன பின்ன தெரியாத ஒரு ஒருத்தங்களுக்கு ரொம்ப கஷ்டத்தில் இருக்கும் போது ஏதாவது உதவி இருக்கீங்களா? இல்லை நீங்கள் செஞ்ச செலவு எல்லாமே ஒரு எஜுகேஷனுக்கான செலவா, இல்லை ஒரு ஏழைங்கனோட உதவி செஞ்சு அவங்களோட சிரிப்பை நீங்கள் பார்த்துருக்கீங்களா அப்படிங்கிறத பார்த்துட்டு எந்த செலவு அத்தியாவசியமானது, எது தேவையில்லாத செலவு, அடுத்த வருஷம் நம்ம எதுக்கெல்லாம் எவ்வளோ செலவு செய்யணும், இந்த வருஷம் எந்தெந்த விஷயத்துக்கு எவ்வளோ செலவு நம்ம பண்ணியிருக்கோம் அப்படின்னு வந்து கொஞ்சம் ரிவ்யூ பண்ணி பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா நம்ம ஃபினான்ஷியலாக வந்து ஸ்ட்ராங்காக ஒரு டெசிஷன் எடுத்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு போகலாம். உங்களோட வருமானத்தை விட அதிகமாக செலவு பண்ணிட்டீங்களா? இல்லை உங்களுக்கு கிடைச்ச வருமானத்துலேருந்து ஒரு சிறு பகுதியாவது நீங்கள் சேமித்து வச்சுருக்கீங்களா அப்படின்னு திங்க் பண்ணுங்கள். அப்போ தான் வரவு செலவு அப்படிங்கிறது சரியாக இருந்துச்சுன்னா தான் ஒரு ஃபேமிலி வந்து சரியான முறையில் வந்து கொண்டுட்டு போக முடியும்.